வணக்க நண்பர்களே, இந்த வீடியோல நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, ராங் ரூட்ல சென்று விபத்து படுகாயம் அடைந்த போலீசார், சர்ச்சையை சிக்கிய எதிர்நீச்சல் நடிகை, சீரியல் நடிகை. வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்ல அமைக்கி நம்ம சேனலோட நோட்டிபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். குடிபோதையில தன் ஆண் நண்பர்களுடன் இணைந்து கார் ஓட்டி சென்று எதிர்நீச்சல் சீரியல் நடிகையுடைய மதுமிதா பார்த்தீங்கன்னா விபத்தை ஏற்பட்டிருக்கும் தகவல் தான் சோசியல் மீடியாவில் தீயாக பரவி வருகிறது. சன் டிவியில ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு வரவேற்பு பெற்று வருகிறது. இந்த சீரியல் தொடங்கிய நாள்ல இருந்து இப்போது வரை விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா திருச்செல்வம் அவர்கள் இயக்கி வருகிறார். இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு உரிமையை மையமாக கொண்டு எடுக்கப்பட்ட கதைதான். மதுரையில கூட்டு குடும்பமாக அண்ணன் தம்பி வாழ்றாங்க. இவர்கள் இந்த கூட்டு குடும்பத்துல ஆண் ஆதிக்கத்தை நிலைநிறுத்தும் வகையுமாக அந்த குடும்பத்துல திருமணம் செய்து வரும் பெண்களை எல்லாமே, அதுவும் குறிப்பா வேல் நல்லா படிச்ச பெண்களை எல்லாமே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அவங்க வீட்டு சமையலறையில போட்டு அவங்கள கொடுமைப்படுத்தி வராங்க. அதுவும் அதிகம் படித்த பெண்களை இவங்க எந்த வேலையுமே செய்யக்கூடாது, அவங்க சுயமா யோசிக்க கூடாது என்ற ஒரு எண்ணம் ஏற்படுது. அவர்களை எதிர்த்து எந்த கேள்வியுமே கேட்க முடியாம அந்த பெண்கள் எல்லாமே அமைதியாக இருக்காங்க. இப்படி இருக்கும் நிலையில கடைசி மரும மருமகளாக நம்ம ஜனனி அவங்க வராங்க. இவங்க அங்க நடக்கும் பிரச்சனை எல்லாமே தட்டி கேட்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா வீட்டுல நல்ல நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. மற்ற பெண்கள் எல்லாமே தங்களுடைய உரிமைகளை கேட்டு போராடுறாங்க. தற்போது இந்த சீரியல் பாத்தீங்கன்னா தர்ஷினி மர்ம நபர்களை கடத்தி வைத்து அவங்க தர்ஷினி அவங்களுக்கு என்ன ஆனது என்ற ட்ராக் தான் நடந்து கொண்டே வருகிறது. தர்ஷினி அவங்களை கடத்தினது பாத்தீங்கன்னா தன்னுடைய மனைவி ஈஸ்வரி தான் என்று பாத்தீங்கன்னா குணசேகரன் வந்து காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இத ஈஸ்வரி அவங்கள கைதும் செய்திருக்காங்க காவல்துறை. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா தர்ஷினி இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்கிறாரு சக்தியும் ஜனனியும். இருவருமே இனி வரும் நாட்கள்ல தர்ஷினி அவங்க கண்டுபிடிப்பாரா, தர்ஷினியை கடத்தி வந்தது யாரு, ஈஸ்வரி விடுதலை ஆவாங்களா என்ற போன்ற பல திருப்பங்களும் சீரியல் நடந்து கொண்டே வருது. இந்த சீரியல் ஜனனி என்ற கதாபாத்திரத்தில் நடித்து வருவாங்க தான் மதுமிதா. இவங்க கன்னட சீரியல்ல மிகப்பெரிய ஒரு வைரலானவங்க. இருந்தாலும் தற்போது இவங்க தமிழ்ல சின்ன திரை ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடைந்து கொண்டு வராங்க. எதிர்நீச்சல் மூலியம் பார்த்தோமா மதுமிதா அவங்களுக்கு தனி ரசிகர் கூட்டமே உருவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மதுமிதா அழகாக தமிழ் பேசி வராங்க. இந்த நிலையில குடிபோதையில கார் ஓட்டி நடிகை மதுமிதா விபத்து ஏற்படுத்தியிருக்காங்க.
இந்த நிலையில்தான் குடிபோதையில் கார் ஓட்டிய நடிகை இணையதளத்துல வைரலாகி வருது. சோழிங்கநல்லூரில் பகுதியில் இருக்கும் ஒரு இடத்தில் தான் இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. அங்கிருந்து வழியாக பாதையில் தன் ஆண் நண்பருடன் மதுமிதா ராங் ரூட்ல சென்றிருக்காங்க. அப்போ எதிர வந்த போலீஸ் வாகனத்தின் மீது மதுமிதா கார் விபத்து மோதி இருக்கு. விபத்து நடந்த சில நிமிடங்களே போலீசார் பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திற்கு சென்றிருக்காங்க. அடிபட்ட போலீசாரை தனியார் மருத்துவமனையில சேர்த்திருக்காங்க. இந்த விபத்து குறித்து மதுமிதாவை அவருடைய நண்பரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல அழைத்து போய் விசாரிச்சிருக்காங்க. அப்போது மதுமிதா ராங் ரூட்ல வந்து எங்க மீது தப்பு இல்ல, எதிர வந்த போலீஸ் தான் வேகமாக வந்து கார் மேல மோதினாரு என்று கூறியிருக்காங்க. இந்த விபத்து நடந்து இரண்டு நாட்கள் மேலாகியும் தற்போது இந்த தகவல் இணையதளத்துல காட்டுத்தீயாக பரவி வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.